அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் சீலநாயக்கன்பட்டியில் இருந்து நாமக்கல் செல்லும் வழியில் புதுச்சத்திரம் பஸ் ஸ்டாப்பிலிருந்து நவனி கிராமம் செல்லும் வழியில் ரோடு பாயிண்டில் SMP நகர். இந்த நகரில் வடக்கு திசை பார்த்து 25க்கு 40, 25க்கு 40, 6 வீட்டுமனைகள், வடக்கு பார்த்து 2 வீட்டுமனைகள், தெற்கு பார்த்து 4 வீட்டுமனைகள் விற்பனைக்கு வந்துள்ளது. பாருங்கள், ரோடு பாயிண்ட் பாருங்கள், அற்புதமான இடம் இது. ஒரு வீட்டுமனையின் அளவு 1000 சதுரடி. இது மார்க்கெட் ரேட்டில் இருந்து சூழ்நிலை காரணமாக விலை குறைத்து தரப்படும்னு லேண்ட் ஓனர் சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டுமனை சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டுமனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு 9994940849. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.